பிறந்த விழா என்று மூன்றையும் சேர்த்து இந்த விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய மணியம்மையாருடைய பிறந்த நாள் என்று சொல்லும்போது இதற்கு முன்னால் இது வந்து மார்ச் 10, அவருடைய பிறந்த நாள் வந்து மார்ச் 10. அதற்கு முன்னர் மார்ச் 8ஆம் தேதி நம் மகளிர் சர்வதேச மகளிர் தினமாகவும் நாம் கொண்டாடுகின்றோம். நாம் இது போன்ற ஒரு நாட்களை பல பல ஒவ்வொரு வருடமும் பல பல விழாக்கள், பல பல இந்த போல நாட்கள், பல பண்டிகைகள் இதெல்லாம் கொண்டாடி கொண்டேதான் இருக்கின்றோம். ஆனால் நாம் இதை ஒரு மகளிர் தினம் என்று சொன்னால் அதை ஏன் நம்மை அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு சிறப்பை கொடுத்து நாம் கொண்டாட வேண்டும். அன்றைய தினம் நாம் அதை நாம் வந்துச்சுன்னா தை மாசம் வருது. தை மாசம் வரும்போது நம்ம பொங்கல் விழாவை கொண்டாடுறோம். ஏன் பொங்கல் விழா உங்களுக்கு எல்லாமே தெரியும், நீங்களும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருப்பீர்கள். தமிழ் புத்தாண்டு, தமிழர் திருநாள் என்று அதை நாம் வந்து அறுவடை திருநாளாகவும் அந்த புது பானையிட்டு அதுல புத்தரிசி போட்டு அதுல சக்கரை பொங்கல் இதெல்லாம் செய்து நம்ம நண்பர்கள் எல்லாரும் கூடி கொண்டாடி மகிழ்ந்து அந்த விழாவை கொண்டாடுகின்றோம். அதில் ஏதாவது நமக்கு வந்து இது நம்மளுடைய நன்றி அறிவதாக, நம்மளுடைய உழவுக்கும் உழைப்புக்கும் நமக்கு உதவிய ஒரு இயற்கைக்கு ஒரு நன்றியும் கால்நடைக்கு நன்றி தெரிவிக்கும் முறையில் தான் அந்த விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். அதில் ஒரு அர்த்தம் இருக்கின்றது இல்லையா? அப்படி செய்யும் போது நமக்கு ஒரு மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் கிடைக்கின்றது. இப்படிதான் ஒரு மகளிர் தினத்தன்று ஒரு பெண்கள் மகளிர் கல்லூரியில் சென்று மகளிர் தின விழா நிகழ்வுக்கு சென்றிருந்த போது அவர்களிடம் கேட்டேன், ஜனவரி மாதம் உங்களுக்கு தைப்பொங்கல் வந்தது, அதுக்கப்புறம் பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு என்ன வருதுன்னு என்று கேட்டேன்னா, அவர்கள் எல்லாம் படிப்புல இருக்கிறாங்க, பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய மாணவிகள், அவர்களுக்கு தெரியும் என்று கேட்டேன். அதில் வந்து 2 பேர் வந்து சொன்னாங்க, எங்களுக்கு தைப்பூசம் வரும்னு சொன்னாங்க. நான் எதிர்பார்த்தது பிப்ரவரி 14 அவர்கள் எல்லாம் காதலர் தினத்தை கொண்டாடுவார்கள், வேலண்டைன்ஸ் டே என்று சொல்வார்கள் தான் நான் எதிர்பார்த்து கேட்டேன். அவர்கள் சொன்னது வந்து தைப்பூசம். அது தைப்பூசம் எதுக்கு செய்யறாங்கன்னு உண்மையிலேயே எனக்கு தெரியாது. நாங்க தொடர்ந்து செய்வதில்லை என்றதால அதற்கு காரணம் தெரியாது. இது ஏன் சொல்றாங்கன்னா, அவங்க வீட்டுல அதை தான் கொண்டாடுறாங்க. வீட்டுல என்ன செய்யறாங்களோ அதுதான் அந்த குழந்தைக்கு. அதுதான் தந்தை பெரியார் சொல்கின்றார், படிப்பறிவில்லாத பெண்கள், கல்வி அறிவில்லாத பெண்களால் எப்படி ஒரு நல்ல குடிமகனாக குடிமகளாக உருவாக்க முடியும்? அப்ப பெண்களுக்கு அவசியம் கல்வி தேவை என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு பிறகு மார்ச் 8 நம்ம மகளிர் தினத்தை கொண்டாடுகின்றோம். மகளிர் தினமும் ஏன் நம்ம சிறப்பாக கொண்டாட வேண்டும்னா, இது வந்து சாதாரணமாக மற்ற நாள்களை போல நம்ம மேலோட்டமாக எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ஒரு நாள் அல்ல. இது மகளிர் தினம் உருவாகின ஒரு வரலாறு என்பது உழைக்கும் பெண்கள் மாநாட்டில் நம்மளுடைய ஓட்டுரிமைக்காகவும் நாம் செய்யக்கூடிய பணி நேரத்தை குறைப்பதற்காகவும் அதற்கென ஊதியம் அவர்களுக்கு வேண்டும் என்பதற்காக நியூயார்க்கில் உள்ள பெண்கள் எல்லாம் ஒரு உள்ளிருப்பு போராட்டம் செய்து அதை வென்றெடுத்து அது ஒரு மாநாட்டில் அதுக்கான ஒப்புதல் கொடுத்து மார்ச் 8ஆம் தேதி நடைபெற்ற ஒரு மாநாட்டில் அதுக்கான ஒப்புதல் கொடுத்த நாள் தான்.